திரு மதிவாணன், நான்கு விதமான கருத்துக்களையும் கேட்டீங்க. நீங்கள் தான் பதில் சொல்ல இடத்துல இருக்கீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க.
அதாவது
இல்ல உங்க ஆட்சியை கலைக்க கூட முடியும்னு முடிச்சாரு, கலைச்சிற அளவுக்கு கொண்டு போயிட்டீங்களா?
பேசுகிறேன் பேசுகிறேன் இல்லை சொல்கிறேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
அதாவது அன்னை தமிழ் அர்ச்சனை செய்யப்படும், அனைத்து சாதியில் அர்ச்சனை ஆகலாம், பெண் ஓதுவார்களை நியமித்தது, இதுக்கெல்லாம் பொங்கி வந்த பாஜக அப்போல்லாம் வந்து எல்லாரும் எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஏன் முன்னாடி வரலன்னு தெரியல.
ம் ம்
சரி, அதுக்கு அடுத்தது இன்னைக்கு இந்த நான்கு வருஷ ஆட்சியில் குடமுழுக்கு மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோயில்கள் குடமுழுக்கு.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு கோயில்கள், அதில் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு திருப்பணிகள், மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பில் செஞ்சுருக்கோம்.
ம் ம் ம்
இதில் முடிவுற்ற பணிகள்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு பணிகள்.
ம்
இதில் கோயில்களோட குளங்களை சீரமைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு, ராஜகோபுரங்கள் ஒரு இருபத்தி ஏழு, புதிய குளங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு குளங்கள் வந்து அறுபத்தி மூணு கோடி ரூபாய்.
ம் ம் ம்
இதில் வந்து ஒரு ஆறாயிரத்தி எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை மீட்டிருக்கோம்.
ம்
இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி சதுர அடி மனை மனைகள் மீட்கப்பட்டிருக்கு.
ம்
அஞ்சு லட்சத்தி நாலாயிரத்தி சதுர அடி கட்டடங்கள் மீட்கப்பட்டிருக்கு.
ம்
இதோட மதிப்பு வந்து ஒரு ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி.
ம் ம்
இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் செஞ்ச எங்களுக்கு மக்களுக்கு என்ன தேவை, பக்தர்களுக்கு என்ன தேவை, கோயிலுக்கு என்ன தேவைன்றதை வந்து நாங்கள் செய்வோன்றதுக்காக இதை நான் உதாரணமாக சொல்லிட்டு, சமூகம் மற்றும் மதசார்பின்மை ஆய்வு மையம்னு ஒன்று இருக்குது, சிஎஸ்எஸ்எஸ்.
ம் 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 ம்
இதில் ஒரு ஆய்வு ஒன்று சொல்கிறாங்க, அதிகப்படியான மத கலவரங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்கள் முதல் மூன்று மாநிலங்கள் ஒரு பட்டியல் வெளியிடுறாங்க.
ம்
அந்த மூணுமே யார் ஆட்சி செய்கிறாங்கன்னா, ஒன்று மகாராஷ்டிரா, ரெண்டு உத்தரப்பிரதேசம், மூணு பீகார்.
ம் ம் ம்
இந்த மூணு மாநிலங்கள் தான் அதிகப்படியான மத கலவரங்கள் நடக்கக்கூடியதாக ஒரு ஆய்வு சொல்லுது.
ம் சரி, ஒரே சின்ன குறுக்கீடு.
இப்போ
அந்த அதிகப்படியான மதக்கலவரங்கள் நடக்கக்கூடிய மாநிலத்தில் தானே திரும்ப திரும்ப பிஜேபி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு.
அது அந்த ஓட்டு கணக்குக்கு அப்புறம் வர முதல்ல இவங்க யாருன்றதை முதல்ல சொல்லிடுவோம்.
எப்படி? ஆ ம்
அதுக்கப்புறம் இவங்க இவங்க யாருன்னா அப்புறம் சொன்னாதான் புரியும்.
ம்
நயினார் நாகேந்திரன் வர்றது, இந்த ராம ரவிக்குமார் வந்து பண்ணுறது, இவங்கெல்லாம் முதல்ல யாருங்க?
ம் ம்
சகோதரர் ஒன்று சொன்னார், அது வர வரங்க.
ஏங்க அவங்க முருக பக்தியை வெளிப்படுத்தக்கூடாதா?
அப்போ நாங்களாம் யாரு?
யாருங்க?
நான் அமெரிக்காவில் நான் வந்தேன், அப்போ நான் இந்து இல்லையா?
ம் ம்
எத்தனை தடவை முருகர் கோயிலுக்கு ஸ்டாலின் போயிருக்காரு?
ஒரு நிமிஷம் தேவையில்லாமல் பேசக்கூடாது, நான் அமைதியாக இருந்தேன்.
சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேச முடியும்.
ஓகேங்களா? மக்களுக்கு போய் சேரணும்.
அவர் பேசிட்டா அப்புறம் நீங்கள் மாறுங்க.
அவர் அவர் பேசுகிறாரு, எல்லாம் எங்க ஏற்றுக்குச்சு? சைவ வைணவத்தை ஏற்றுக்குச்சா? வைணவம் சாக்தத்தை ஏற்றுக்குச்சா? வடகலை தென்கலை பிரச்சனையை தீர்த்துட்டீங்களா? தோசைக்கு சண்டை போட்டுறாங்களா, போய் தீருங்களா பார்ப்பான். இருக்கிற ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில விட்டுட்டு இதெல்லாம் போய் தீர்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். நான் பேச வேணாம், நான் சொல்கிறேன். மதத்துக்கு நீங்களாம் உங்களுக்கு கார்பரேட் ரைட்ஸாக கொடுத்துருக்காங்க? யார் கொடுத்தா உங்களுக்கு?
ஆனா உனா மக்களுக்கு வளர்ச்சியை பத்தி பேச சொன்னா இப்ப இந்த பிரச்சனையை பத்தி பேச சொல்லிட்டு இதுக்கு நீங்க ஆளை கூடுவீங்க. நாங்க என்ன மோடி மாதிரி அமித்ஷா மாதிரி வீட்டில் போய் உட்காந்து தூங்கின்னு இருக்கணுமா? பில்கிஸ் பானு வழக்கும் பெஸ்ட் பேக்கரி வழக்கு மாதிரி நடக்கணும்னு வேடிக்கை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டின்னு கேள்வி கேட்குறீங்க?
ம்
வேற என்ன பண்ணா உங்களை மாதிரி போய் தூங்கணும் இல்லை? அதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது.
இல்லை, அந்த கூட்டத்தை கூட கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் தம்பி, இல்லை தம்பி வர தம்பி, இவங்கெல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
போலீஸ்காரன் தூக்கி மேலே பாடி பாடி தூக்கி அடிச்சிங்களா, மண்டை உடஞ்சது யார் அது? பக்தர்களா? ஆ, நல்லவங்களா இருந்தால் தூக்கி அடிச்சவங்கள நீங்க ஆஜர் பண்ணிருக்கணுமா இல்லையா? உலக உத்தமர்களா நீங்க? உங்க ட்ராக் ரிப்போர்ட் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. யோகி ஆதித்யநாத் பேசுறது, ஹேமந்த் பிஸ்வாஸ் பேசுறதையோ, மா மாதவி லதா பேசுறதையோ, உங்க நவநீத் பேசுறதையோ கே கேட்கலாமா? பிரக்யா தாகூர் யாருங்க? உங்களுக்கு எவ்வளவு பெரிய ட்ராக் ரிப்போர்ட் இருக்கு? ரத யாத்திரை போறேன்னு போனீங்க, எதுக்கு போனீங்க சொல்லுங்க? சொல்லிட்டா போனீங்க நாங்க பாபர் மசூதி இடிக்க போறோன்ட்டு சொல்லிட்டு போனீங்களா? என்ன சொல்லிட்டு போனீங்க? என்ன பண்ணீங்க முடிவுல? இந்தியாவுல எவ்வளவு கலவரம் நடந்தது, எத்தனாயிரம் பேர் செத்தா, அதுல பாதிக்கப்பட்ட யாருக்காவது ஒரு நூறு ரூபாய் கொடுத்துருப்பீங்களா? ஒருவேளை அரிசி கொடுத்துருப்பீங்களா? என்ன செஞ்சீங்க இந்த மக்களுக்கு? நீங்க வெறும் மதத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இதே ஒரு வேலையா வச்சுன்னு இருக்கீங்க.
சரி, அவங்கள விடுங்க. கோர்ட்டு தீர்ப்புக்கு ஏங்க செய்யலை நீங்க?
வரேன் சார், அடுத்தது வரேன் சார், வரேன் சார்.
கோர்ட்டு தீர்ப்பு தானே செய்யலை, சொல்லுங்க
முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு பதில் சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கா பதில் சொல்லணும். நீங்க தானே நாலு பேருக்கு பதில் சொல்லணும்ல, இன்னும் ஒருத்தரையே முடிக்கல சார், வெயிட் பண்ணுங்க சார், வரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்க வேண்டாம்.
இப்போ ரொம்ப நேரம்லாம் இல்லை,
சரி சொல்லுங்க
நாலு பேருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு
இருங்க
சொல்லுங்க சொல்லுங்க.
தான் பதில் சொல்லணும்.
வரேன். இல்லை த கம்முனு கொஞ்ச நேரம்.
மூணு மூணு பேரும் ஒரே சைடில் தானே இருக்கீங்க.
இப்போ நீங்க செஞ்ச எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துனுங்க.
ம் ம்
சரி, ஜிஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்புல வந்து உச்சநீதிமன்றம் அவரை கண்டிக்கவே இல்லையா?
ம் ம்
தேர்தல் பத்திர முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் கண்டிக்கவே இல்லையா? இவர் சொன்னார எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும்போதெல்லாம் நாங்கள் பேசுறோம். இந்த தீர்ப்பு வரும்போது மோடி, அமித்ஷா, பிஜேபி என்னங்க பண்ணிச்சே?
ம்
ஏங்க சாப்பிட்ட எச்சேலையில உருண்டா தப்பு இல்லைன்னு சொன்னவருங்க இந்த நீதிபதி. ஏத்துக்கிறீங்களா?
அது மத நம்பிக்கைகள்லாம் பேசக்கூடாது.
தேவையில்லாம பேசக்கூடாது.
அடுத்து அடுத்து சொல்லுங்க.
எனக்கு தான் மத நம்பிக்கை இருக்கு, இந்த வேலையெல்லாம் பேசக்கூடாது. மத நம்பிக்கை வேற, மூட நம்பிக்கை வேற. இங்க கோயிலுக்கு யாரும் எதிராக பேசல. கோயிலை வச்சு கொடியர்கள் கூடாரம் ஆகிவிடக்கூடாது மட்டும்தான் இங்க பேசுறோம்.
ம்
உங்களுக்கு எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வித்தியாசம் இருக்கு.
ம்
நம்பிக்கை வேற. நீங்க நம்பிக்கையில் இருக்கிற பிரச்சனையை வச்சு அரசியல் ஆதாயம் தர்றீங்க.
ம் ம்
ஒரு தேர்தல் வந்தா ஜெய் ஸ்ரீராம், ஒரு தேர்தல் வந்தா பூரி ஜெகநாதர், ஒரு தேர்தல் வந்தா முருகர். என்ன முருகர்? முருகர் எப்போ வந்தார்? நீங்க எப்போ வந்தீங்க
ம்
சொல்லுங்க?
ஐம்பர் நில கா நிலத்திலேயே முருகர் இருக்காரு, ஆரியர்கள் இருக்காங்க. பிராமண சத்திரிய வைசிய சூத்திரன்னு பிரிச்சது நாங்களா நீங்களா?
ம்
பேசலாமா?
சரி, இல்லை ரைட் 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 இல்லை இல்லை நீ சரி, அதெல்லாம் பெரிய தலைப்பு, நம்ம இன்னொரு தளத்தில் விவாதிக்கலாம்.
எல்லா சப்ஜெக்டும் நான் பேச தயார். வரேங்க. சுவாமி விவேகானந்தர் பேசுனத பேசுவோமா? அப்புறம் வள்ளலார் பேசுனத பேசுவோமா?
சரி, இல்லை இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க.
எல்லாத்தையும் பேசலாம் வாங்க,
ஏங்க தேவை இந்த பாருங்க, நான்
இல்லை இருங்க இருங்க இருங்க
எல்லாத்தையும் பேசலாம்.
அமைதியா இருந்தேன்.
மதிவாணன் மதிவாணன்
அவரு இது பாருங்க,
சனாதனத்தை ஒழிக்கிறத
நான் பேசுகிறேன்.
இல்ல நான் நான் பேசுறேன், நான் தயாரு.
பேசுவோமா? சனாதனம் ஒழிக்கிறத பேசுவோமா?
டால்பின் சகோதரர் பேச சொல்லுமா?
சனாதனம் ஒழிக்கிறோன்னு
சரி
நான் நான் தயாருங்க.
பேசிட்டு பல்டி அடிக்கிறத பேசுவோமா?
ஒன் டு ஒன் வைங்க, இதே பையன் ஒன் டு ஒன் வைங்க.
சனாதனத்தை ஒழிக்கிறோன்னு பேச பேசலாமா?
டால்பின் சகோதரர் இந்த பாருங்க, நான் அமைதியா இருந்தேன்.
நான் பேசுறோம்,
பொங்குறாரு
சரி, இருங்க
நாங்க பேசுறோம்.
பாத்தீங்களா?
நீங்க என்ன பேசிட்டே
இருங்க இருங்க
குத்த ஆரம்பிச்சுச்சு அவருக்கு.
போனா என்ன அர்த்தம்? ஏங்க
இருங்க இருங்க நான்
உண்மையா சொல்ல வேணாலும் குத்த
ஒரு அளவு இருக்குல்ல.
இருங்க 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 இருங்க.
ஆரம்பிச்சுச்சு அவருக்கு.
அதாவது அதெல்லாம் ஒண்ணும்
உண்மையா பேசணும்னு குத்த ஆரம்பிச்சுச்சு.
சரி, இருங்க இருங்க
இல்ல.
வேடிக்கை அமைதியா இருக்க சொல்லுங்க.
இருங்க டால்பின், நான் பேசுறேங்க.
நான் அமைதியா இருந்தேனா தம்பி?
அடுத்து நீங்கள் பதில் சொல்லுங்க. இருங்க.
சனாதனத்தை ஒழிப்போம், இந்து மதத்தை
அமி தம்பி, நான் அமைதியா இருந்தேன் தம்பி.
சரி, இருங்க இருங்க இருங்க
ஒழிப்போம்னு பேசுறது யாரு?
தம்பி நான் அமைதியா இருந்தேனா இல்லையா?
இருங்க.
யாரு பேசுனாங்க?
இல்லை மதிவாணன், இருங்க இருங்க, நான் கேட்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு அண்ணாமலை பேசும்போதும் கேட்குறாரு, நீதிமன்றத்தின் உத்தரவுகளை கோயிலை இடிக்கும் போது மட்டும் இவங்க உடனே செயல்படுத்திடுறாங்க, அது நடுஇரவு ஆனாலும் உடனே செஞ்சிடறாங்க, எத்தனை தேவாலயத்தை மசூதியை இடிக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு நோக்கம் இந்து கோயில்களை புண்படுத்துவது, இந்து மக்களின் மனதை புண்படுத்துவது, இந்து கோயில்களை இடிப்பது தான் அப்படின்னு. அதுதான் உங்களுடைய நோக்கமா?
யாருங்க சொன்னது? நான் என்ன சொல்றேன், அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல டால்பின் சுதாகரா இருக்கட்டும், இல்ல எந்த பிஜேபி தலைவர்களா இருக்கட்டும், வளர்ச்சியை பேசுனீங்கன்னா இங்க ஜெயிக்க முடியும்.
ம் ம்
மதத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சீங்கன்னா இருக்கிற ஓட்டம் உங்களுக்கு போயிடும்.
ம் இல்ல, நீங்க இந்து விரோத அரசுன்னு இடிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
வர வர வரங்க வர வர இந்து விரோத அரசுனா எப்படிங்க மெஜாரிட்டியான ஒரு ஆட்சி அமைக்க முடியும்? இங்க ஓட்டு போடுற தொண்ணூறு சதவீதம் யாருங்க?
அதுதாங்க கரெக்டு. Hindu
நான் தொண்ணூறு சதவீதம்
இருங்க இருங்க Sridhar,
correct correct
யாருன்னு கேட்டேன்.
அடுத்து அடுத்து.
correct.
கேள்வி இவ்வளவுதான். தொண்ணூறு சதவீதம் யாரு?
ஆ, சொரணை இல்லாத
ம்
எங்களுக்கு இந்த மாதிரி பேசினா
ஹிந்துக்களால தான் நீங்க ஆட்சி அமைக்கிறீங்க.
இல்ல இல்ல, என்னங்க
நான் ஏத்துக்க மாட்டேன்.
இல்லைங்க, அது உண்மைங்க.
இவருக்கு தான் சூடு சொன்ன இருக்குதா?
தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்கள்
இவரு உப்பு போட்டு சாப்பிடுறாரா?
என்ன
சனாதனத்தை ஒழிப்பன்னு சொல்லிட்டு இந்துக்கள் சொல்றாங்க, அசிங்கம் இல்ல.
இந்த வார்த்தை எல்லாம் பேசினா ஏத்துக்க முடியாது தம்பி.
அதுக்காக என்னங்க அப்படியா சொல்லுவீங்க?
சனாதனத்தை ஒழிப்பன்னு சொல்லிட்டு நீங்க இந்துக்கள்,
சொல்லிட்டேன், வாயை அடக்கி பேச சொல்லுங்க.
திமுகவை விமர்சிங்க, அது என்ன
ஏங்க நீங்க இவ்வளவு தூரம் பேசிட்டு
வாயை அடக்கி பேச
சொரண இல்லாத
இருக்கீங்க.
சொல்லுங்கன்ற நானு.
சனாதனத்தை
நான்
சரி விட்டுருங்க விட்டுருங்க.
ஒழிப்போம், சனாதனத்தை டெங்கு மாதிரி
அமைதியா இருந்தேன்ல, அமைதியா இருந்தனா இல்லையா?
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க இருங்க.
மலேரியா மாதிரி ஒழிப்பன்னு சொன்னது யாருங்க?
அமைதியா இருந்தனா இல்லையா?
சரி இருங்க இருங்க.
அமைதியா இருக்க சொல்லுங்க,
சரி எங்க
சரி பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அமைதியா இருக்க சொல்லுங்க. ஏங்க யாருங்க
சனாதனத்தை ஒழிப்பன்னு சொன்னது யாருங்க? எதுக்கு அமைதியா இருக்கணும்?
ஸ்ரீதர் ஸ்ரீதர்
எது சனாதனத்தோட அர்த்தத்தை
சனாதனத்தை ஒழிப்பன்னு சொல்லிட்டு நீங்க யாருங்க
ஸ்ரீதர்
சொல்ல சொல்லுங்க.
காப்பாத்துறதுக்கு?
ஏங்க
ஸ்ரீதர் இருங்க, அடுத்து வாங்க.
சொரணை இல்லாத இந்துக்களால நீங்க வந்திருக்கீங்க.
சனாதனத்தோட அர்த்தத்தை சொல்ல சொல்லுங்க.
அடுத்து அடுத்து பேசுங்க.
தம்பி
அடுத்து நீங்க முழுமையா பேசுங்க.
சொரணை இல்லாத இந்துக்களால நீங்க
தம்பி
இருங்க இருங்க.
வந்திருக்கீங்க.
தம்பி சனாதனத்தை அவரை பத்தி பேச சொல்லுங்க.
இருபத்தாறுல வாங்க பாப்போம், இருபத்தாறுல வாங்க,
இல்ல
அவருக்கு ஒரு நிமிஷம் நான் குறுக்கிடாம இருக்கிறேங்க. சனாதனத்தை பத்தி பேச சொல்லுங்க, நான் பேசுறேன்.
நீங்க பேசுவோங்க, வாங்க.
இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது.
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க
சனாதனம் பாருங்க,
மகாபாரதத்துல ஏங்க வரங்க,
இருங்கங்க. இல்ல நீங்க
நாங்க எல்லாத்த பத்தியும் விவாதம்
கீதையில நான் பேசுறேன் தம்பி.
சப்ஜெக்ட் இல்ல மதிவாணன் சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
தம்பி, எல்லாத்த
இல்ல
நானும்
பத்தியும் விவாதம் பண்ண
ஸ்ரீதர்
சப்ஜெக்ட் தான் பேசுறேன்.
தயார்.
ஸ்ரீதர்
எதை பத்தியும்
சப்ஜெக்ட் வெளியே பேசுறது
இருங்க
விவாதிக்கிறது தயார்.
யாரு?
ஸ்ரீதர் ஸ்ரீதர்
விவாதிப்போம், விவாதிப்போம்,
சப்ஜெக்ட்டுக்கு வெளியில பேசுறது நானா
ஸ்ரீதர்
விவாதிப்போம்,
டால்பினா?
இருங்க, அடுத்து பேசுங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட்
விவாதிப்போன்ற நான் நான் தயாரா இருக்கேன்.
சப்ஜெக்ட் வெளியில
நீங்க
பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க
பேசுறது நானா டால்பினா?
சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு
இருங்கங்க.
நான் தான்.
இந்து மத கோயில பாதுகாத்தோம் நீங்க சொல்றதுல என்ன இருக்கு உங்களுக்கு?
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் தான். இருங்க.
எப்படி சொல்ல முடியும் நீங்க?
இல்ல கரூர் இப்ப பாபு முறையில் கேட்டார்ல, கரூர் விவகாரத்துல இங்க ஒரு சிங்கிள் ஜட்ஜ் அவரா எடுத்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சு எஸ்ஐடி போடும்போது முழு உத்தரவையும் நீங்க அப்படியே த சிரமேற்பட்டு கடைபிடிக்கிறீங்க. இந்த நீதிபதி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் ரகுபதி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் ஏற்றுப்போம்னு சொன்னா அது இரட்டை நிலைப்பாடு இல்லையான்னு கேட்கிறார்ல, நிறைவா கேட்டுருங்க.
இல்லை, நான் கரூர் விஷயத்தை வந்து எதோட எதை ஒப்பிடுறீங்கன்னு எனக்கு தெரியல.
ம்
அதாவது வந்து இதோட பின்விளைவு என்ன மாதிரியான விஷயங்கள்ல போய் முடியும்னு யோசிச்சு பேசுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ம்
இதை நம்ம அலோவ் பண்ணால் என்ன மாதிரி இடத்துல போய் நிற்கும், இது எதை நோக்கி பிஜேபி இதை செய்யுதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ம்
இன்னொரு அயோத்தியா மாற்றணும், இன்னொரு உத்தரப்பிரதேச தான் மாற்றணும், இன்னொரு பீகாரா மாற்றணும், இன்னொரு குஜராத் மாற்றணும் அப்படின்னு அவங்க நோக்கி இதை நோக்கி வராங்க.
ம் ம் ஓகே.
சரிங்களா? அதுக்காக தான் இதெல்லாம் பேசுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இதே அண்ணாமலை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்தாருல்ல, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, மழை வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கல, கல்விக்கு நிதி கொடுக்கல, சமசத்த நிதி, விளையாட்டுக்கு நிதி கொடுக்கல, எதுக்கு நிதி கொடுக்கலன்னு போது என்னைக்கா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி
ம்
ஒரு பொறுமையாக பேசுவோம்.
போய் கேட்டு எங்களுக்கு ஒரு நிதியை வாங்கி கொடுங்க. அப்பெல்லாம் ஏங்க உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலை இல்லை?
அடுத்து ஃபுல்லாக பேசுங்க. ம்
கீழடியை வந்து நாங்க அங்கீகரிக்க சொல்றோம், ஏன் அங்கீகரிக்க மாட்டீங்க?
ம் சரி,
அப்ப ஏன் பேசல இதே வார்த்தை? இப்போ என்ன நான் என்ன கேட்கிறேன், முதல்ல முதல்ல இந்துக்களை பத்தி பேச நீங்க யாருங்க?
ரைட்.
எனக்கு தெரியுங்க, இந்துக்களோட மிகப்பெரிய பியூட்டி என்ன தெரியுமாங்க?
சரி, ரைட்,
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆதிசங்கரர் இந்த சன்மதங்களா பிரிக்கும் போது ஆயிரம் வழிபாட்டு முறை இருக்குதுன்னு சொல்றாரு ஆதிசங்கரர்.
ஓகே.
ஆயிரம், ஒன்னு ரெண்டு கிடையாது.
ம் சரி,
அதைத்தான் ஒரு சன்மார்க்கமா சன்மதங்களா அதை பிரிக்கிறாரு,
இருங்க,
ம்
அதுக்கு ஒரு வழிமுறையை உருவாக்குறாரு.
ஓகே,
ஓகேங்களா? இவர் வந்து சும்மானா இவங்களுக்கு மகாபாரதம் தெரியாது, ராமாயணம் தெரியாது. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா படிச்சதெல்லாம் அறிவு நினைச்சுக்கிறாங்க. அது இல்ல, படிச்சதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்றதுதான் அறிவு.
ரைட். நன்றி. ரைட், நன்றி நன்றி.
மக்களுக்கு என்ன தேவை, காலத்துக்கு ஒன்னே ஒண்ணுங்க, கண்ணன் கடைசியா கீதையில சொல்றாருங்க, காலத்துக்கு மாற்றம் ஒன்று இல்லாத இருந்தீங்கன்னா அழிஞ்சு போவீங்கன்னு சொல்றாரு.
முடியும் முடியும் முடியும். ம் ம்
நான் அன்னைக்கு முஸ்லீம் மதம் இருந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு மலையில ரெண்டு பேர் சேர்ந்துதான் இருக்கிறாங்க. அங்க இருக்க முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் யாருங்க?
சரி, ஓகே ஓகே ஓகே.
எல்லாரும் நம்மளோட அண்ணன் தம்பி தானேங்க. மூணு தலைமுறைக்கு நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த எல்லாம் அண்ணன் தம்பி தானேங்க.
நன்றி நன்றி நன்றி. சரி,
அந்த அண்ணன் தம்பிங்களை ஒரு பங்கு கொடுக்கும்போது என்னங்க பிரச்சனை வருது உங்களுக்கு?
நன்றி.
தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அதாவது வளர்ச்சியை பத்தி பேசி ஓட்டு வாங்கி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் வளர்ச்சியை பத்தி பேசாத பாஜக எல்லா இடத்துலையுமே மதவாதத்தை மட்டும்தான் பேசுது.
ம் ம்
இந்துத்துவா அரசியல்ல தமிழ்நாட்டில் இன்னைக்கு இல்லை என்னைக்குமே எடுபடாது.
ம்
சகோதரர் சொன்னாரு, ஆட்சியை கலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றாரு.
ம்
ஆட்சியா கொள்கையான்னு பேசும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரே வார்த்தை தான் சொன்னார், எனக்கு கொள்கை தான் முக்கியம், ஆட்சி முக்கியம் இல்லைன்ட்டு.
ம்
நான் தான் முதல் சுற்றுல சொன்ன மாதிரி தான் நாங்கள் எல்லாத்துக்குமே பதில் சொல்கிறோம். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையும் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்களா அப்படின்றதையும் இந்த யோசித்து பதில் சொல்லணும்.
ம்
ராஜா பேசுகிறது இல்லை பிஜேபி தலைவர்கள் அண்ணாமலை பேசுறது இல்லை யார் பேசுனா நயினாதன் பேச யார் வேணால் பேசணும்.
ம் ம்
நான் தமிழ்நாட்டில் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் நோட்டாக்கு கீழே தான் இருக்கிறீங்க, நோட்டாக்கு விட டெபாசிட் இழப்பீங்க.
நாலு எம்எல்ஏ
இந்த
இல்லைப்பா,
வச்சிருக்காங்கல்லங்க,
வரங்க இந்த
நாலு எம்எல்ஏ
நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்கல்ல.
பாவத்தெல்லாம் அதுதான் சொல்ல வந்தேன், இந்த பாவத்தெல்லாம் கூட சேர்த்து சுமக்கிற அண்ணா திமுக வேளாண் சட்டத்தை ஆதரிச்சு, அக்னிபாத் திட்டத்தை ஆதரிச்சு, முத்தலாக் ஆதரிச்சு,
பத்தொன்பது பர்சன்ட் இருக்கவனுங்க. இல்லை இல்லை இல்லை,
ம்
டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டத்தை ஆதரிச்சு, எல்லாத்தையும் ஆதரிச்சது கேட்டா ஒரே காரணம் சொன்னாங்க, கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிச்சோன்ட்டு. அதோட தொடர் தோல்விதான் பதினாலு தோல்வி அதிமுக அடைஞ்சிருக்கு. திரும்பவும் நீங்க கூட்டணி அமைங்க.
என்னங்க பதினாலு எப்படிங்க நம்பர் ஏறிடுச்சு?
இல்ல இல்ல நான் சொல்ற பதினாலு என்னன்றது நான் திரும்பவும் நீங்க இதே மாதிரி பேசினே இருங்க.
சரி, ஓகே,
வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறும்.
சரி, ம் ம் ரைட்.
தயவு செஞ்சு சொல்ற, மதம் யானைக்கு பிடிச்சாலும் நல்லது இல்லை, பிஜேபிக்கு பிடிச்சாலும் நல்லது இல்லை.
அதாவது
சரி, ஓகே ஓகே,
அதாவது இந்து மதத்துக்கு எங்களுக்கு எல்லாரும் ஹிந்து இருக்காங்க.
சார். திரும்ப திரும்ப நாங்களாம் இப்ப யார் சார்னு கேட்ட ஒரே வார்த்தை இதுல
தொண்ணூறு இல்லை, ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயங்க.
சரி முடிங்க முடிங்க, எனக்கு நேரம்
நீங்க
நாங்களே இந்து தான்.
இல்லை, முடிங்க
நீங்க ஹிந்து தானேங்க,
இந்த இந்துக்கு உங்களுக்கு யாருக்கும் ரைட்ஸ் எல்லாம்
முடிங்க.
நீங்க ஹிந்து தானேங்க, பகவத்கீதை நம்புறீங்கல்ல?
கொடுக்கல.
ம்
கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நாளைக்கு ஏதாவது வாழ்த்து சொல்லியிருக்கீங்களா?
ஏங்க சொல்லணும்?
சரி, ஓகே, இது நீண்ட
அது ஏன்
இல்ல இல்ல இல்ல.
கால தலைப்பு.
விருப்பங்க?